கோதுமை ரவை உப்புமா பண்ணும்போது கூட தேங்காய் துருவல் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த உப்புமா பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலியை வச்சு தீயை குறைச்சிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணினது, கொஞ்சம் கறிவேப்பிலை, ரெண்டு வரமிளகாயும் கிள்ளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கிறனால ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்து கலந்து விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு டம்ளர் ரவையை இதில் சேர்த்துக்கிறேன். ரவையை சேர்த்தும் போது மொத்தமாக அப்படியே கொட்டிடக்கூடாது. இந்த மாதிரி பரவலாக சேர்த்துனா தான் கட்டியாகாமல் இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். தண்ணிக்கும் ரவைக்கும் சரியாக இருக்கும். இது வேகிற டைம்குள்ளே கொஞ்சம் தேங்காயை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காமல் அடித்து தேங்காய் துருவலும் ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தா ரெடி ஆயிடுச்சு. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலேயே கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் அப்புறம் தேங்காய் துருவலும் நல்லா தூவி விட்டுட்டு வேணும்னா பிச்சு வச்சுருக்கிற கறிவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டா நமக்கு தேங்காய் துருவல் சேர்த்த டேஸ்டான கோதுமை ரவை உப்புமா ரெடி.